ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்ற வாரிணி பேசு, நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி நாமசம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம, பரசூரர் சேததண்ட வினோதா நமோ நம, கீத கிண்கிணி பாதா நமோ நம, தீர சம்பிரப வீரா நமோ நம, கிரிராஜ தீப மங்கள ஜோதி நமோ நம, தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய் சீதள வாரிஜ பாதா நமோ நம, நாரத கீத வினோதா நமோ நம, சேவல மாமையில் பீதா நமோ நம, நமோ நம என்று அர்ச்சனை திருப்புகழ் அருணகிரிநாதர் அருள் இருக்கிறார். வடமொழியில் அர்ச்சனை செய்வதா தமிழில் அர்ச்சனை செய்வதா என்ற கேள்வி இன்னும் தொடர்ந்து வருகிறது. அருணகிரிநாதர் பாடல் போதும், தென்மொழியும் வடமொழியும் சேர்ந்து அதி அற்புதமாக பாடுகிறார் அருணகிரிநாதர். நம்ம ராமலிங்கடிகள் என்ன தெரியுமா சொல்கிறார்? தந்தை மொழி ஒன்று, தாய்மொழி ஒன்று. தாய்மொழி தமிழ்னா தந்தை மொழி வடமொழி. ரொம்ப அருமையாக சொல்கிறார். அப்போ தந்தையும் தாயும் இல்லாமல் எவரும் இந்த உலகத்தில் பிறக்க முடியாது. அப்போ நாம் அனைவரும் சமஸ்கிருதத்தையும் தென்மொழியையும் வடமொழியையும் போற்ற வேண்டும். இந்த தென்மொழியும் வடமொழியும் சேர்ந்து தான் தமிழ் இலக்கியங்கள் அனைத்துமே இருக்கிறது. நீங்கள் எந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள், அதில் வடமொழி வாக்கியம் இல்லாமல் புத்தகமே கிடையாது. ஆகவே இறைவனுடைய திருவருளால் பெரியவர்கள் பாடினார்கள். அந்த இறைவனுடைய இரண்டு மொழிகள் தான் மேலான மொழிகள். அந்த இரு மொழிகளும் இணைந்து பாடுபவர் தான் நம்ம வாக்கிற்கு அருணகிரி. வாக்கிற்கு அருணகிரி பாடல்ல சமஸ்கிருதமும் இருக்கிறது, செந்தமிழும் இருக்கிறது. மற்ற மொழிகளில் செந்தமிழ் சமஸ்கிருதம் சேர்ந்து இருக்கிறது. இவர் பாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தா 30-70% சொல்லலாம். ஆகவே அந்த அளவுக்கு சமஸ்கிருத சொற்கள் சேர்ந்திருக்கிறது. ஆகவே எந்த மொழியில பாடுவது, எந்த மொழியில பூஜை செய்வது என்றெல்லாம் எண்ணாதீர்கள். அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் அருணகிரிநாதருக்கு பின் வந்த அத்தனை அடியவர்களும் சாஷ்டாங்கமாக அருணகிரிநாதர் காலில் விழுந்தார்கள். விழுந்து, ஐயா அருணகிரி அப்பா, உனைப்போல மெய்யாக ஓர் சொல் விளம்பினர் யார்? ஐயா அருணகிரி அப்பா, யார் பாடுபவர்? தாயுமான சுவாமிகள் பாடுறார். ஐயான்னு சொல்லி அந்த மரியாதை போதாதுப்பா நம்ம அருணகிரிநாதருக்கு. அருணகிரி அப்பாங்கிறார். ஐயா அருணகிரி அப்பா, உனைப்போல மெய்யாக ஓர் சொல் விளம்பினர் யார்? வையகத்தோர் சாற்று அரிதன் ரேசற்றார் தன்னலையாய் முக்கன் எந்தை நாற்றிசைக்கும் கைகாட்டினார். என்ன தெரியுமா பொருள்? சிவபெருமானே சொல்ல முடியாமல் நாற்றிசைக்கு கை காட்டினார். கல்லாலின் புழையமர்ந்து நான்மறை ஆரங்க முதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கு இறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி.
இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி. அப்ப கல்லாத நேரத்தில் மௌன மௌன உபதேச சம்பும்பார் அருணகிரிநாதர். அப்படி அந்த சம்பு சிவபெருமான் மௌன உபதேசம் பண்ணார். சிவபெருமானே மௌனத்தால் தான் உபதேசம் பண்ணார். ஆனால் அருணகிரிநாதர் வாய் திறந்து சொன்னாரப்பா. ஆகவே தான் அருணகிரிநாதர் மேலான நிலையிலே வைக்கப்படுகிறார். ஐயா அருணகிரி அப்பா, உன்னை போல மெய்யாக ஓர் சொல் விளம்பினர் யார்? எப்படிப்பட்ட சொல்லப்பா, சிந்தித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறதே. இப்படியும் ஒருவர் பாட முடியுமா? நம்ம தமிழ்நாட்டில் குற்றால அருவி இருக்கு, வெளிநாட்டில் போனால் நயாகரா வாட்டர் ஃபால்ஸ் வருகிறது. இந்த ரெண்டு அருவியும் மேலிருந்து கீழே குதிக்கிறது. என்ன காரணம் தெரியுமா? அருணகிரிநாதருடைய வேகம் ஆற்றல் எனக்கு இல்லையே என்று வருத்தப்பட்டு மலையிலிருந்து தற்கொலை செய்து கொள்கிறது. அவ்வளவுதான். மலையிலிருந்து கீழே வருகிறதுனா காரணம் என்னன்னா அப்படிப்பட்ட அருவி. அருணகிரிநாதர் பாடுகிறார், வடமொழியும் தென்மொழியும் இணைந்து. அந்த மாதிரி உங்களால் பாடல்களை கேட்கவே முடியாது. இறைவனுடைய திருவருளால் அர்ச்சனை திருப்புகழ் 1000 இருக்கிறது. அதி அற்புதமாக பாடினார். இதெல்லாம் உட்கார்ந்து பேசுவதற்கும் கேட்பதற்கும் நமக்கு கடவுள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. அந்த இறைவனை வணங்குவோம். நேரத்தை தந்தார் அவர். உததிகிடை கடவு மரகத அருண குலதுரக உபலலித கனகரத I Bakthipasi என்கிற வீடியோ மூலமாக இறைவனுடைய திருவருளால் இன்ற நாள் வாய்த்தது. அருணகிரிநாதருடைய பிரவாகத்தை பாருங்கள். அருமையாக பாடுகிறாரப்பா. உததியிடை கடவும் மரகத அருண குலதுரக உபலலித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயமென அதிகவித கலபகக மயிலின் விசை யுக முடிவின் இருளகல ஒரு சோதி வீசுவதும் உடலும் உடல் யுக முடிவின் இருள் அகல ஒரு சோதி வீசுவதும். உகாந்த காலத்தில் வருகின்ற இருட்டு நீங்க 1000 சூரியர்கள் ஒரே சமயத்தில் உதித்த மாதிரி அருணகிரிநாதர் பாடுகிறார். முருகா, உன்னுடைய தேவடி கமலங்கள், உன்னுடைய திருவடி தாமரை, பாதக மலம் அகற்றும் உன் பாத கமலங்கள், பாதக மலம் அகற்றும் உன் பாத கமலங்கள் எப்படி தெரியுமா இருக்கிறது? 1000 கோடி சூரியர்கள் ஒன்றாக சேர்ந்த மாதிரி இருக்கிறதுப்பா. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். ஆகவே அப்படிப்பட்ட அருமையான பொற்பாதத்தை வழங்குகிறார். அந்த பாதத்தை பற்றிய பாடலே இதுதான். இந்த பாடலை பற்றிய பாடலை பார்த்த பிறகுதான் நம்ம அருட்பிரகாச அடிகள் அப்பனுக்கு மிஞ்சி சுப்பையா என்கிற மாதிரி அருணகிரிநாதரையும் மிஞ்சி அதி அற்புதமாக அவரும் பாதத்தை பற்றி பாடுகிறார். இறைவனுடைய திருவருள் இருந்தால் I Bakthipasi மூலம் தொடர்ந்து நம்ம கேட்கலாம். உததியிடை கடவு மரகத அருண குலதுரக உபலலித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயம் என அதிகவித கலபகக மயிலின் மிசை யுக முடிவின் இருளகல ஒரு சோதி வீசுவதும் உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் பொருள் என உலகம் ஒருவி வரும் அனுபவன சிவயோக சாதனையில் சிவயோக சாதனையில் ஒழுகுபவர் விழி செருகி உணர்வு விழி கொடு நியதி. இந்த விழி மூடி அந்த விழி திறக்கிறதப்பா. பேரன்பர்களே, தசரதர் வசிஷ்டரை பார்த்து கேட்டார், எனக்கு குழந்தை உண்டா? அப்போ வசிஷ்டர் என்ன தெரியுமா பண்ணார்? இந்த கண்ணை மூடினார். இந்த கண்ணை மூடினா அவருக்கு வேறு விழி தெரிந்தது, வைகுண்ட விழி தெரிந்தது. வைகுண்டத்தை பார்த்து சொல்கிறார், உனக்கு திருமாலே மகனாக பிறப்பான். அதுதான் சொல்றார். அந்த உணர்வு விழி, இந்த ஊன விழி மூடணும், ஞான விழி திறக்கணும். முகத்தில் கண்கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் அகத்து கண்கொண்டு பார்ப்பதே ஆனந்தம். மகற்கு தன் தாய் தன் மணாளனோன் ஆடிய சுகத்தை சொல்லுமாறு எங்கனே. அவன் அந்த விழி திறந்து ஞான விழி திறக்கிற பாடலை அருணகிரிநாதர் பாட்டுகிறார். அந்த பாடலெல்லாம் இறைவனுடைய திருவருளால வாழ்க்கையில எனக்கு வடிவேலனால பல அனுபவங்கள் ஏற்பட்டது. திருப்போரூர் முருக பெருமானால தானாக எல்லாம் தானாக வந்ததுங்க. ஏடெடுத்து படிக்க வேண்டும் என்றல்ல, உலகம் முழுவதும் இப்பொழுது சாதாரணமான நான் திசை எட்டும் சுற்றி கொண்டிருக்கிறேன். எல்லாம் அழைப்பு தானாக வருகிறது. அழைப்பு யாருக்கு வருகிறது? மதிவண்ணன் என்ற எனக்கு கிடையாது. எல்லாம் அருணகிரிநாதருடைய வாக்கு. அப்படிப்பட்ட வாக்கு. ரொம்ப அழகாக பாடுகிறார். 6 தெய்வங்களையும் இணைத்து அவர் பாடுகிற அழகு. தொடர்ந்து நம்ம பேசலாம் பேர் அன்பர்களே.